வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு நாம் இன்று மாலை எதை பற்றி பார்க்க போகிறோம்? மறுபடியும் மோடிஜிக்கு ஆதரவாக பேச வேண்டிய ஒரு சூழலுக்கு வந்து நின்றுருக்கோம். மோடிஜிக்கு ஆதரவாக அப்படின்னு சொல்கிறத விட மோடிக்கு ஆதரவாக இருப்பவர்களை ஆதரித்து பேச வேண்டிய ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறோம். அது என்ன செய்தி? வேறு ஒன்றும் இல்லை, விகடன் பக்கத்தை தடை செய்தார்கள் பார்த்தீங்களா? அதை பற்றின விஷயத்தை தான் விரிவாக நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம்.
நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க.
ஆனந்த விகடன் பத்திரிகையில் நானும் கொஞ்ச நாள் பணிபுரிந்தேன்னு வைங்களேன். அது வந்து மார்க்கெட்டிங் டிபார்ட்மெண்ட்டில் நானும் கொஞ்ச நாள் வேலை பார்த்துருக்கிறேன். அதனால் நமக்கும் அது தெரிந்த இடம்தான் அப்படின்னு ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த விகடனோட கருத்துக்களில் நமக்கு பெருசாக உடன்பாடு கிடையாது. ஏன்? அதான் சொல்லுவாங்க சில பேர், நம்ம நண்பர் ஒருத்தர் கூட சொல்லிட்டு இருந்தார், ஊரில் 1000 கட்சி இருக்குது, அங்கெல்லாம் போய் இருந்தோம்னா நமக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது, நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துட்டு இருக்கலாம். நாம் வந்து சேர்ந்த இடம் திராவிடம் என்பதால் எல்லா நேரங்களிலும் அந்த நடுநிலை அப்படிங்கிறது தவறாமல் பேசுவதற்கு வேண்டிய ஒரு கட்டாயம் இருப்பதால் நம் கருத்துக்கு ஒத்து வராத கருத்தை கொண்டவர்களையே கூட நாம் சில நேரம் ஆதரித்து பேச வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படுது அப்படிங்கிறத சொல்லி வருத்தப்பட்டார். இதை வந்து நான் மட்டும் வருத்தப்படல, நம்ம எம்பி எம்எம் அப்துல்லா இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து போஸ்டாகவே போட்டிருக்கிறார். என்ன போட்டிருக்காரு? முன்னாடி ஒரு காலத்தில் வந்து குஜராத்தில் மோடி வந்து முதலமைச்சராக இருந்தபோது விகடனில் ஒரு கட்டுரை வந்திருக்கு. என்னென்ன இது போல் மோடி வந்து 1,00,000 கோடி ரூபாயை கொண்டு போய் வெளிநாட்டு வங்கியில் போட்டு வச்சிருக்காரு, கருப்பு பணம் அப்படின்னு ஒரு கட்டுரை வந்திருக்கு. அப்போ அதை மறுத்து நான் ஒரு கடிதம் எழுதினேன். எதுக்கு? ஆனந்த விகடனுக்கு.
ஆனால் அந்த கடிதத்தையோ அந்த கடிதத்தில் உள்ள சாரத்தை பற்றியோ எந்த குறிப்புமே ஆனந்த விகடன் வெளியிடவில்லை. அதே போலவே அண்ணன் TR பாலுவை பற்றியும் அவதூறாக எழுதியிருந்தார்கள். அப்போதும் நான் மறுப்பு சொல்லி கடிதம் எழுதியிருந்தேன். அந்த கடிதத்தையும் அவர்கள் அச்சிடவே இல்லை. கேட்டதுக்கு அந்த ஆசிரியர் குழுவில் இருந்த ஒருத்தர் சொன்னாராம், இவருக்கு நண்பர்கள் இருப்பாங்கல்ல, அந்த நண்பர்கள்ல ஒருத்தர் என்ன சொல்லியிருக்கிறாரு, அந்த ஆள் பேரு அப்துல்லாயா, அவன் அப்படிதான் எழுதுவான், அதெல்லாம் நம்ம போட முடியாது அப்படின்னு சொன்னாங்களாம். இந்த அளவுக்கு மத வெறி கொண்டவர்கள். இந்த மத மாச்சரியங்கள்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, அதாவது ஒரு மதத்தின் பெயரால் ஒருவரின் கருத்தை எடை போடுவது, அப்படிப்பட்ட சிந்தனை கொண்ட பத்திரிகை தான் ஆனந்த விகடன். ஏற்கனவே ஒரு முறை இதை வந்து ரொம்ப பீத்திப்பாங்க. அதாவது எம்ஜிஆர் வந்து எங்ககிட்ட மன்னிப்பு கேட்டு 2000 ரூபாய் எங்களுக்கு நஷ்டஈடாக கோர்ட்டு மூலமாக கொடுத்தார் அப்படின்னு ஒரு காலத்தில் பீத்திப்பாங்க. என்னன்னா, ஒரு காலத்தில் வந்து ஒரு லெட்டர், ஒரு கேலி சித்திரம் போட்டாங்க. என்ன கேலி சித்திரம்னா, அப்போல்லாம் நான் பள்ளியோ கல்லூரியோ பள்ளி படிச்சுட்டு இருந்த காலம், எம்ஜிஆர் உயிரோடு இருந்தப்பெல்லாம் நான் பள்ளியில் படிச்சுட்டு இருந்த காலம் தான். அதாவது விகடனில் வந்து ஒரு கேலி சித்திரம் என்னென்னா, இது ரெண்டு பேர் இருக்காங்களே, இதில் யார் எம்பி யார் எம்எல்ஏன்னு தெரியலையே, யார் எம்எல்ஏ யார் மந்திரின்னு தெரியல, அந்த மாதிரி ஒரு ஜோக். அப்போ அதுக்கு பதில் சொல்கிற நபர் என்ன சொல்றாருன்னா, பிட்பாக்கெட் அடிக்கிற மாதிரி இருக்கிறவன் தான் எம்எல்ஏ, வீடு பூந்து கொள்ளையடிக்கிற மாதிரி இருக்கிறவன் தான் மந்திரி அப்படின்னு ஒரு ஜோக் போட்டிருந்தாங்க. அதுக்கு அப்போ இருந்த சபாநாயகர் வந்து கடுமையான இவர் பேர் என்ன பாண்டியன், ஒரு பாண்டியன் வரும், அவர் வந்து உடனடியாக அவரை கைது பண்ண சொல்லி உத்தரவு போட்டார். கைது செய்யப்பட்டார். அதன் பிறகு கோர்ட்டுக்கு போய் பத்திரிகை சுதந்திரம் அதில் தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்லி கோர்ட் வந்து அரசாங்கத்துக்கு 2000 ரூபாய் அபராதம் விதித்தார்கள். அதை வந்து ஃப்ரேம் போட்டு ஆனந்த விகடன் அலுவலகத்தில் எம்டியோட ரூமில் வச்சுருந்தாங்க. அந்த பணமாக கூட மாற்றாமல் அந்த செக்காவே அதை போட்டு வச்சுருந்தாங்க. அதை சொல்லக்கூடிய அதே நபர்கள் அரசாங்கத்திடம் குட்டு வாங்கி அதே ஆனந்த விகடன் 25 லட்சம் ஃபைன் கட்டினாங்க. அதை என்னைக்கா சொன்னாங்களா? சொல்லவே மாட்டாங்க வெளியே. 2000 ரூபாய் அரசாங்கத்துக்கிட்ட இருந்து நாங்கள் வாங்கிட்டோம்னு ஃப்ரேம் போட்டு வச்சிருக்கிற அதே விகடன் குழுமம் நாம 25 லட்சம் கட்டணுமே, ஃபைன் கட்டணுமே அப்படிங்கிறது வெளியே சொல்லுவாங்களான்னா சொல்ல மாட்டாங்க. சரி, இப்போ உள்ள பிரச்சனைக்கு வருவோம். இப்போ என்ன பிரச்சனைனா, விகடன் இணையதளத்துல விகடன் மினின்னு நினைக்கிறேன் அதுக்கு பேரு போட்டு அதுல அட்டப்படம் மாதிரி மோடி வந்து கையில் விலங்கோடு, கை கால்களில் விலங்கோடு ட்ரம்ப் முன்னாடி உட்கார்ந்திருப்பது போல ஒரு கேலி சித்திரம் வரைஞ்சிருக்காங்க. அதை வந்து ஒன்றிய அரசாங்கம் அந்த பேஜை பிளாக் பண்ணிட்டாங்க அப்படின்னு செய்திகள் வந்தது. உண்மையே எனக்கு தெரியல, ஒன்றிய அரசாங்கம் தான் பிளாக் பண்ணாங்களா இல்லை இவங்களே அதை பிளாக் பண்ணிட்டு எங்களை ஒன்றிய அரசாங்கம் பிளாக் பண்ணுதுன்னு சொல்லி நாடகம் ஆடுறாங்க அப்படின்னு தெரியல. யார் வேணா பண்ணிக்கலாங்க. நம்ம ஒரு வெப்சைட்ல ஒரு பேஜ் இருக்குன்னா அதை எடுத்துட்டு இந்த பக்கம் தடை செய்யப்பட்டுள்ளது இந்திய அரசு ஆணைப்படி அப்படின்னு நம்மளே போட்டுக்கலாம், அப்புறமா நம்மளே எடுத்துக்கலாம். அந்த மாதிரி தான் ஏதாவது நாடகமானு எனக்கு தெரியல. ஏன்னா விகடனின் பழைய இதெல்லாம் போய் இப்பெல்லாம் ரொம்ப சீப் ரேட்டுக்கு இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க, ரொம்ப கேவலமாக இறங்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வச்சுங்களேன். இல்லைன்னா அண்ணாமலை போன்றவர்களெல்லாம் ப்ரொமோட் பண்ணுவாங்களா? சும்மா எதுக்கு எடுத்தாலும் இந்த பசுமை விகடன் ஒன்று வச்சுக்கிட்டு ஆடு வளர்த்து 50 லட்சம் சம்பாதிக்கிறாங்க, மாடு வளர்த்து 1 கோடி சம்பாதிக்கிறாங்க, தென்னந்தோப்பு வச்சு 2 கோடி சம்பாதிக்கிறாங்க, ஐடி வேலையை விட்டுட்டு இங்கே வந்து சம்பாதிக்கிறாங்க அப்படின்லாம் போட்டு இளைஞர்களின் மனதை கெடுக்கும் வேலைகளை தான் அந்த விகடன் குடும்பம் இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதுதான் ரொம்ப ஒரு வருத்தத்துக்குரிய செய்தி. இல்லை அந்த காலத்துலலாம் வந்து ஒழுங்காக இருந்ததா அப்படின்னு கேட்டால் இருந்தாங்க, ஓரளவுக்கு ஒழுங்காக தான் இருந்தாங்க. அதாவது அந்த பார்ப்பனிய மேட்டிமை பேசுவாங்க, மற்றபடி கொஞ்சம் நேர்மையும் இருக்கும். இப்போ அந்த அடிப்படை நேர்மை கூட இல்லாமல் வெறும் பார்ப்பன மேட்டிமை பேசுவது, இந்த இளைஞர்களை திசை திருப்புவது, இப்படிதான் தொடர்ந்து போய்கிட்டு இருக்கிறாங்கன்றதை நம்ம தொடர்ந்து பார்க்குறோம். அதற்கு முக்கியமான உதாரணமே பசுமை விகடன் தான். விவசாயம் பண்ற ஆளுங்கள்ட்ட போய் கேளுங்க, நீங்களா போய் இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யாதீங்க. இன்னொன்று நல்லா புரிஞ்சுக்கங்க, விவசாயம் செய்யும் அளவுக்கு நான் பணம் சம்பாதிச்சிட்டேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கனாலே உங்களுக்கு எப்படி இருந்தாலும் 40 வயசு ஆயிருக்கும். 40 வயசுக்கு மேலே இதுவரை சம்பாதிச்ச காசு எல்லாத்தையும் கொண்டு போய் அந்த நிலத்தை வாங்கி விவசாயம் பண்ணுறேன்னு போட்டுட்டு உங்களால் முடியலன்னு திரும்ப வெளியே வந்து வேலை தேடினீங்கன்னு வச்சுங்களேன், வேலை கிடைக்காது. நல்லா புரிஞ்சுங்க. 40 வயதுக்கு மேலே வேலையை விட்டு வேலை மாற்றணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒரு வேலையில் இருந்துக்கிட்டு வேலைக்கு போனாதான். நீங்கள் வெளிநாடுகளை போலெல்லாம் நடுவில் ஒரு பிரேக் எடுத்து அதுக்கப்புறம் வந்து சபாட்டிக்கல்னு சொல்லுவாங்க. எனக்கு வேலை ரொம்ப போர் அடிக்குது, நான் ஒரு 2 வருஷம் பிரேக் எடுத்துக்கிறேன், அப்புறம் மறுபடியும் வரேன் அப்படின்னு போய் சேர்ந்தீங்கன்னா அமெரிக்கா போன்ற நாடுகள்லாம் சபாட்டிக்கல்ன்றது வந்து பாசிபிள். இங்கே நம்ம ஊர்லலாம் சபாட்டிக்கல்லாம் பாசிபிளே கிடையாது. ஏன்னா அங்கே வந்து ஜனத்தொகை கம்மி, வேலைக்கு ஆள் கிடைக்காது. நீங்கள் நம்ம ஊரில் ஆளுங்க ரொம்ப ஜாஸ்தி, ஜனத்தொகை ரொம்ப ஜாஸ்தி. அப்படி இருக்கும்போது அதாவது அமெரிக்காவோட மொத்த ஜனத்தொகையில் கிட்டத்தட்ட 3ல் 1 பங்கு நம்ம தமிழ்நாட்டில் இருக்கும். அமெரிக்காவோட மொத்த ஜனத்தொகையே 27 கோடியோ 30 கோடியோ தான். நாம ஜனத்தொகை 8 கோடி தமிழ்நாட்டிலேயே. அப்போ யோசிச்சு பாருங்க, அமெரிக்கா போன்ற அவ்வளோ பெரிய நாட்டில் 30 கோடி, தமிழ்நாடு போன்ற சின்ன இடத்துக்குள்ளேயே நம்ம 8 கோடி இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் உத்தரப்பிரதேசத்தில் மட்டுமே 24 கோடி. உத்தரப்பிரதேசமும் தமிழ்நாடும் சேர்த்தாலே மொத்த அமெரிக்காவோட ஜனத்தொகையே அவ்வளோதான். ஸோ அங்கே சபாட்டிக்கெல்லாம் எடுக்க முடியும். நீங்கள் இந்த விகடன் பேச்செல்லாம் கேட்டுட்டு சபாட்டிக்கெல்லாம் எடுத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அப்புறம் வந்து வேலை கிடைக்காது. அது முதல்ல புரிஞ்சுங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு நபர் வந்து வீடியோ போட்டிருந்தாங்க, ஏன்னா மாடு வளர்த்து கோடிகளில் சம்பாதிப்பவர் அப்படின்னு சொல்லி ஈஸியாக சொல்கிறாங்க. சாணி யார் அள்ளுறது?
மாட்டுக்கு சாணி அள்ளி பார்த்து பழக்கம் உண்டா உங்களுக்கு? அது மோசமான வேலைன்னுலாம் சொல்லுங்க. அந்த வேலை செய்யறது பழக்கம் இருக்கா? இப்போ யாராவது சாஃப்ட்வேரை வந்து மோசமான வேலைன்னு சொல்லுவாங்களா? சாஃப்ட்வேர் ப்ரோக்ராம் எழுதி பழக்கம் இருந்தால் தானே எழுத முடியும். அப்போ அந்த வேலைகள்லாம் செய்யறதுக்குன்னு சில பழக்கம் வேணும். அந்த பழக்கமே இல்லாமல் நீங்கள் போய் என்ன பண்ணுவீங்க? வெயிலில் உங்களால் வேலை பார்த்துருக்கீங்களா? விவசாயம்னா வெயிலில் தான் வேலை பார்த்தாகணும். ஏசி ரூம்ல இருந்து வேலை விவசாயம் பண்ண முடியாது. ஸோ விகடன் போன்ற இந்த விஷமத்தனமான பத்திரிகைகள் எல்லாம் நம்பாதீங்க. மோடியை பற்றி அவர்கள் போட்டதுக்காக அவங்க பத்திரிகையை தடை செய்தாங்கன்றதுக்கு முதலமைச்சர் முதற்கொண்டு எல்லாரும் அதற்கு கண்டனத்தை பதிவு செஞ்சுட்டாங்க. நம்மளும் நமது கண்டனத்தை பதிவு செய்வோம். அந்த காணொலி எடுக்கப்பட்டு விட்டது அப்படிங்கிறதும் சொல்றாங்க. ஐ மீன் அந்த புகைப்படம் எடுக்கப்பட்டு விட்டது, அப்புறம் மீண்டும் அந்த படம் வந்து தடை நீக்கப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ எது எப்படி இருந்தாலும் சரி, விகடன் மீது தடை விதிக்கப்பட்டு இருந்தால் அது கண்டனத்துக்குரியது. அதுல ரெண்டாவது கருத்துக்கு இடமே இல்லை. சரியா? எந்த பத்திரிகையாக இருந்தாலும், அதாவது நமக்கு எதிராகவே அவர்கள் பேசக்கூடியவர்களாக இருந்தாலும், அதாவது நமக்கு எதிராக பேசக்கூடிய உரிமை அவர்களுக்கு உண்டு. சரியா? ஸோ அதனால் வந்து அவர் நமக்கு அந்த உரிமைக்காக நாம் போராடுவோம். இது வந்து ஒரு பிரபலமான ஒருத்தர் சொல்லியிருக்கிறார், நீ சொல்லும் கருத்தில் எனக்கு உடன்பாடு இல்லை, ஆனால் அந்த கருத்தை சொல்வதற்கு உனக்கு உரிமை மறுக்கப்பட்டால் அதற்கான உரிமைக்காகவும் நான் குரல் கொடுப்பேன் அப்படின்னு ஒரு மேல்நாட்டு அறிஞர் சொல்லியிருக்காரு. ஸோ அதை போலவே நாமும் விகடனுக்கு நெருக்கடி கொடுக்கப்பட்டிருந்தால் அதை கடுமையாக எதிர்க்கிறோம். என்னடா திடீர்னு பால்கனியில் உட்காந்து பேசிட்டு இருக்கீங்க அப்படின்றீங்களா? உள்ள கரண்ட் இல்லை. ரொம்ப நாளாக வந்து வீட்டில் வச்சு வீடியோ எடுக்கிறது இல்லை. ஏன்னா ஃபோனில் எடுத்து போட்டால் வியூஸ் ரொம்ப கம்மியாக வருதுன்னு சொல்லி வரும் அப்படின்னு சொல்லி சில நண்பர்கள் சொன்னாங்கன்னு சொல்லி தான் ஸ்டூடியோஸில் போய் எடுத்தோம். இன்றைக்கி ஒரு நாள் வித்தியாசமாக எடுத்து பார்ப்போமே அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி வீட்டிலேருந்தே எடுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.